வணக்கம், நான் Jaffna mery. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வெண்டைக்காயில் ஒரு சம்பல் செய்ய போகிறோம். அதுக்கு வெண்டைக்காய் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறோம். வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். தக்காளி பழம் ஒரு தக்காளி பழம் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய், உள்ளி வெட்டி வச்சிருக்கிறேன். உள்ளியை பொரிக்கணும். கட்டை மிளகாத்தூள், தேசி புளி, ஒரு கரண்டி உப்பு. வாங்கோ வெண்டைக்காயை பொரிப்போம். வெண்டைக்காய் பொரிக்க எண்ணெய் விட்டாச்சு. இப்போ வெண்டைக்காயை போடுவோம். எண்ணெய் கொதிச்சிட்டுது, வெண்டைக்காயை போடுவோம். பாருங்க, வெண்டைக்காய் லைட்டாக வதங்கி வருகிறது. கொஞ்ச நேரம் வதங்கினா காணும். வெண்டைக்காய் கன நேரம் வதங்கணுமெண்டு இல்லை, அப்போதான் நீ சத்து நல்லா வதங்க தேவையில்லை. ஒரு கொஞ்சம் வதங்கினா காணும். பாருங்கோ, வெண்டைக்காய் நல்லா வதங்கிட்டுது. இப்போ நாங்கள் வெண்டைக்காயை எடுப்போம். பாருங்கோ, பார்க்கவே உங்களுக்கு தெரியும் நல்ல இதாக இருக்கு. நல்லா எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். வெண்டைக்காய் எடுத்தாச்சு. இப்போ இதுக்குள்ளேயே உள்ளியை போட்டு பொரிப்போம். உள்ளி கொஞ்சம் வதங்கினா நல்லா இருக்கும். உள்ளியும் போட்டால் உள்ளியும் நல்லா வதங்கி பொரிஞ்சு வந்துட்டுது. முக்கா பதம் பொதங்கி பொரிஞ்சா காணும். ஏன்னா நல்லா பொரியணும் இல்லை, முக்கா பதமாக இருந்தால் நல்லா. வெண்டைக்காய் உள்ளி எல்லாம் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுவோம். இல்லை வெங்காயத்தை போடுவோம், தக்காளி பழம் போடுவோம், பச்சை மிளகாய் போடுவோம். உப்பு போடுவோம், கட்டை மிளகாத்தூள், தேசிக்காய் புளி. ரெண்டா வெண்டைக்காயை போட்டு இப்படி நாங்கள் மிக்ஸ் பண்ணக்கூடாது. இதை முதல் தேசிக்காய் புளி உப்பு எல்லாம் இதுலேயே சுவரை பிடிக்கிற மாதிரி இப்படி கிளறணும். நாங்கள் நாங்கள் எடுத்து பொரிச்சு வச்சிருக்கிற உள்ளியையும் போடுவோம். உள்ளி நல்லா இருக்கும், வாசமாக இருக்கும், மற்ற வாய்வு இருக்காது. பொரிச்சு வச்சிருக்கிற வெண்டைக்காயும் போடுவோம்.
பாருங்கோ, எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்ல டேஸ்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கோ. இதுக்கு மச்ச நாளில் மாசுத்தூள் போட்டிங்கன்னாலும் நல்லா இருக்கும். இதுக்கு மாசுத்தூள் போட்டு நீங்கள் சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். மச்சம் சாப்பிட்றனால மரக்கறி நாளில் தான் இன்றைக்கு போடுறேன், அதனால மாசு போடையில. நீங்கள் மச்சம் செய்கிற நாளில் மாசுத்தூள் போட்டிங்கன்னா இன்னும் நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்கோ. நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.